சுமார் இருபத்தி ஐயாயிரம் பேர் குறைந்தது மருத்துவ சேவைகளுக்காக அழைத்து செல்லப்படுகிற உச்சகட்ட நிலையில் நோயாளிகளாக காசாவுக்குள் இருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சு குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகு மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்கள்ல சம்பந்தப்பட்ட சாட்சியங்களை அளிப்பதற்கு முற்பட்டார் சாட்சியங்களை மிரட்டினார் என்கிற குற்றச்சாட்டு தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய மனைவி சாரா நெத்தன்யாகு மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது வளமையான விமான பயண பாதையில் பயணிக்கவில்லை அவர் மாற்றுப் பாதைகளை தான் பயணித்தார் அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக ஆக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ராசாவிலே சீஸ் பயர் ஏற்பட்டு பதினாறாவது நாளாக இன்றைக்கும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் பார்க்க இருக்கிறோம் இன்றைய நாளை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாகு அமெரிக்கா பயணமாக இருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை சந்தித்து பேச இருக்கிறார் அதே நேரத்தில் இர இரண்டாம் கட்ட சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற வேண்டியிருக்கிறது அதேபோன்று போன்று இஸ்ரேலுக்குள் பலத்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எக்காரணம் கொண்டும் அமெரிக்க ஜனாதிபதி இந்த யுத்த நிறுத்தத்தை சீர்குலைக்கிற விதமான அனுமதிகளை நெத்தன்யாஹுக்கு வழங்கக்கூடாது என்று சொல்லி அதேபோன்று நெத்தன்யாகு பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளுகிற சந்தர்ப்பத்திலும் சில ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருப்பதான செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகிக் கொண்டிருக்கிறது இப்படி ஒரு பரபரப்பான சூழல் தற்போது உருவாகி

மருத்துவ சேவைகளுக்காக அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள் சுமார் இருபத்தி ஐயாயிரம் பேர் குறைந்தது மருத்துவ சேவைகளுக்காக அழைத்து செல்லப்படுகிற உச்சகட்ட நிலையில் நோயாளிகளாக காசாவுக்குள் இருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சு இந்த செய்திகளுக்கு மத்தியில் தான் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எகிப்திலே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்த இருப்பதாக சொல்லப்படுகிறது நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை அவர்கள்

பெண்கள் தொழுகிற பகுதிகளுக்குள்ளாகத்தான் இவங்க தொடர்ந்து உள்ளே நுழைகிறார்கள் நுழைந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் பள்ளிவாசலுடைய பகுதிகளை தாக்குதல் நடத்துவது மட்டுமல்லாமல் டேல்முடிக் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய ஒரு வணக்கத்தையும் பள்ளிவாசலுக்குள் தொழுகை பகுதிக்குள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு வஃபா நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இன்றைய நாள் வரைக்கும் அறுபத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட குடியேறிகள் மஸ்ஜிதுல் அக்சாவுக்குள் பல

நுழைந்து இப்படியான அநியாயங்களை செய்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார் அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய மனைவி மீதான குற்றவியல் விசாரணைகள் தொடங்கி இருக்கிறது ஆரம்பமாகி இருக்கிறது என்கிற செய்திகள் குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகு மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்களில் சம்பந்தப்பட்ட சாட்சியங்களை அழிப்பதற்கு முற்பட்டார் சாட்சியங்களை மிரட்டினார் என்கிற குற்றச்சாட்டு தான் பெஞ்சமின் நெத்தன்யாக மனைவி சாரா நெத்தன்யாகு மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுடைய சைபர் கிரைம் துறையால் தான் இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இந்த விசாரணைகள் சாரா நெத்தன்யாகுக்கு எதிரான ஒரு விசாரணையாக ஊடகமாக மாறியிருப்பதான செய்திகளையும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது ஏன்னா இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மெயின் பிரச்சனையாகவே இருக்கிறது இந்த யுத்தம் முடிவுக்கு வந்துவிட்டால் தேர்தல் நடத்தப்பட்டால் இஸ்ரேலிய பிரதமர் தோல்வி அடைவார் தோல்வி அடைந்தால் ஊழல் குற்றச்சாட்டுகளில் அவர் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வரும் அவருடைய மனைவியும் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வரும் என்பதால் தான் எப்படியாவது இதை தடுப்பதற்காக யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு அவர் தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகிறது அதே போன்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய அவர்களுடைய நேரிவ் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது அதிலே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திப்பதற்காக அமெரிக்கா பயணமாகிய பெஞ்சமின் நெத்தன்யாகு வளமையான விமான பயண பாதையில் பயணிக்கவில்லை அவர் மாற்று பாதைகளை தேர்ந்தெடுத்து தான் பயணித்தார் காரணம் என்னவென்று சொன்னால் வளமையாக பயணிக்கிற பாதையில் இருக்கக்கூடிய பல நாடுகள் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்வதற்கு தயாராக இருக்கிற காரணத்தினால் ஐசிசியினுடைய அவர்களுடைய ஆர்டரை ஃபாலோ பண்ண ஒபே பண்ணுவதற்கு தயாராக இருக்கிற காரணத்தினால அவர்கள் மாற்றுப்பாதையை தேர்வு செய்து பயணித்திருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது நிலைமை எப்படி மாறிடுச்சுங்கிறத தான் நம்ம யோசிக்கணும் என்னன்னா பாலஸ்தீன மக்களை அழித்து நாசமாக்குவதற்காக துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் எந்த வெஸ்ட் நாடுகள் அவருக்கு உதவியாக இருந்ததோ அந்த நாடுகளுடைய வான்பரப்பில் பறக்க முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது வான்பரப்பிலே பறந்தால் அவரை கைது செய்வதற்கு அதற்கு எதிரான நடவடிக்கைகளை அந்த நாடுகள் எடுக்கும் என்கிற காரணத்தினால ஒரு நாட்டினுடைய பிரதமரே பயந்து ஓடி மாற்றுப்பாதைகளில் பயணிக்கிறார் என்கிற செய்திகளை நகைச்சுவையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது ஏற்பட்ட உலகத்திலேயே மிகப்பெரிய தொடர்ந்தும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் பெஞ்சமின் இந்த புகைப்படம் கடந்த ஆட்சி காலத்தின் போது சந்தித்த புகைப்படம் இன்றைய சந்திப்பு தொடர்பான விவகாரங்கள் வெளியே வருகிற போது அது தொடர்பான முழுமையான செய்திகளை நாம் உங்களோடு பகிர்ந்து

உறுதிப்பாட்டை எப்படியாவது பெற்றுக்கொள்ள முயற்சி எடுக்கிறார் என்கிற செய்திகள் நம்ம சொன்ன மாதிரி நிறைய ஆர்ப்பாட்டங்கள் இப்படி ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது என்று இஸ்ரேலியர்களாலேயே இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அமெரிக்கா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சமாதான உடன்படிக்கை நல்லது இப்பொழுது அனைவரும் நிம்மதியாக இருக்கிறார்கள் அந்த மக்களும் நிம்மதியாக இருக்கிறார்கள் நாங்களும் நிம்மதியாக இருக்கிறோம் இந்த சமாதான உடன்படிக்கையை மீண்டும் சீர்குலைத்து ஒரு யுத்த இடத்திற்கு சென்றால் கண்டிப்பாக அது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் நன்றாக அமையாது என்ற ஒரு செய்தியையும் இன்றைக்கு அவர் அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார் எதிர்கட்சி தலைவரே இப்படியான ஒரு பேச்சுக்களை பேசுகிற நிலை இன்றைக்கு உருவாகி நாம் அவதானிக்க முடியும் இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா காசாவிலே நடைபெற்ற யுத்தங்கள்ல இதுவரைக்கும் தற்போது வெஸ்ட் பேங்க்ல தாக்குதல்கள் நடைபெற்று வருவதால் துல்கரேம் அகதிகள் முகாமில் இருந்து எழுபத்தி ஐந்து சதவீதமான மக்கள் தற்போது

இருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் இந்த யுத்தத்திலே என்கிற செய்திகளும் முப்பத்தி ரெண்டு மையவாடிகள் ஜனாசாக்களை அடக்குகிற மையவாடிகள் அழிக்கப்பட்டிருக்கிற அதிலே பதினான்கு மையவாடிகள் மொத்தமாகவே அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளோடு இருபத்தி ஆறு இமாம்களை உலமாக்களை இஸ்ரேல் இன்னும் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளோடு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக கட்டப்பட்ட காசாவிலே இருந்த ஒரு பள்ளிவாயல் கூட அதனுடைய மனாரா மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது இந்த தாக்குதல் தாக்குதல்களில் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரம் ஏற்கனவே நாற்பத்தி ஏழாயிரம் பேர் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டார்கள் ஷகிதாக்கப்பட்டார்கள் என்கிற செய்திகள் வந்த நிலையில் இதுவரைக்கும் அறுபத்தி ஓராயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அப்டேட்டட் நியூஸ் தற்போது வெளியாகி இருக்கிறது ஏன்னா இந்த இடிபாடுகள் எல்லாம் துப்புரவு பண்ணும்போது தான் எத்தனை பேர் மௌத்தா போனாங்க கணக்கில் வராதவங்க யாருங்கறதெல்லாம் கணக்கிட்டு அறுபத்தி ஓராயிரம் பேர் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு பதினான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் அளவுக்கு இடிபாடுகளுக்குள் சிக்கி இருக்கிறார்கள் இந்த பதினான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேரையும் எந்த ஒரு மீட்பு குழுவாலும் அணுக முடியாமல் இருக்கிறது பாடிய பாடியை வெளியெடுக்க முடியாதுங்கிறாங்க அவங்க மௌத்தான இடத்துல அப்படியே இருந்துருவாங்க பாடியை வெளியெடுக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது பதினாலாயிரம் ஜனாசாக்களை வெளியிலே எடுக்க முடியவில்லை என்பது அந்த ஜனாசாக்களுடைய உறவுகளால் எப்படி ஜீரணித்து கொள்ள முடியும் என்பது தான் நாம் இங்கே யோசிக்க வேண்டிய ஒரு கவலையான விஷயமாக இருக்கிறோம் அதே நேரத்தில் தெரியும் ஹெஸ்புல்லாக்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வந்த நிலையில் தற்போது சமாதான உடன்படிக்கை நடைமுறையில் இருக்கும்போது எதிர்வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவராக இருந்து மரணித்த ஹசன் நசூருல்லா அதே போன்று ஷயீத் ஹசேம் சஃபியுத்தீன் ஆகிய இரண்டு பேருக்கும் ஒரு மாபெரும் ஊர்வலத்தை அவர்கள் நடத்த இருப்பதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிற அதே நேரம் இந்த ஊர்வலத்தில் ஏதாவது அசம்பாவிதத்தை இஸ்ரேல் செய்தால் கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிற அதே நேரம் ட்ரம்ப் தொடர்ந்து வெளியிட்டு வரக்கூடிய காசாவிலிருந்து இஸ் பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுவோம் என்கிற திட்டத்தை இன்றைக்கு ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சு கட்டுமையாக கண்டித்திருப்பது மட்டுமல்லாமல் ஜோர்தானுக்கோ எகிப்துக்கோ பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுவதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எப்பொழுதும் பாலஸ்தீன மக்களுக்கு துணையாக முடிந்த அத்தனை உதவிகளையும் நாங்கள் செய்து கொண்டே இருப்போம் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் நெத்தன்யாவினுடைய அமெரிக்க பயணத்தில் பேசப்படக்கூடிய விவகாரங்களை உற்று கவனித்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லி இருக்கிறார்கள் இந்த செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிற அதே நேரம் இதை தாண்டின ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது அந்த செய்தியை இந்த வீடியோவில் நமக்கு பேச முடியாது பேசினா ஏற்கனவே நமக்கு ரெண்டு சேனல் இல்லாமல் போயிருக்குது இந்த சேனலும் அந்த விதிமுறைகளை மீறிவிட்டோம் என்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து விடக்கூடாது என்பதால் நாளைய தினம் பாலஸ்தீனத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்ட ஒரு முக்கியமான இஸ்ரேலுடைய பணையக் கைதி எழுதிய கடிதம் அவர் அதில் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை தனியான ஒரு வீடியோவாக நம்முடைய டெலிகிராம் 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 சேனலில் சேனலில் வெளியிட இருக்கிறோம் இணையாத சகோதரர்கள் இந்த கீழே இருக்கக்கூடிய சேனலுடைய வெளியோம் இணைந்து கொள்ளுங்கள் என்கிற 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 கோரிக்கையும் இந்த இந்த விடுத்தவனாக நியூஸ் சேனலை செய்யாத சகோதரர்கள் செய்து வெற்றி பெற வேண்டும் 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 மக்களுக்கும் தனி நாடு தாகம் தீர்க்கப்பட உயரிய கோரிக்கைகளை முடித்துக் கொள்கிறேன் ரபில் ஆலமி